அஞ்ச சீட்டி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசமின்னுதே. அஞ்ச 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 சீட்டி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசமின்னுதே. ஐயா, சந்தனதா வாட வீசும் சாமி. வருகையிலே. சந்தனதா வாட வீசும் சாமி வருகையிலே. மலையாள கருப்பசாமி மாப்பிள்ளைக்கு ஓடி வரா. கருப்பசாமி தங்க கலசமில்லை. ஐயா, பந்தங்கைய பிடித்து வர்றா, பாரி வேட்டை ஆடி வர்றா. பந்தங்கைய பிடித்து வர்றா, பாரி வேட்டை ஆடி வர்றா. ஓடி வரா. ஐயா, கோணமுடி அலங்கரித்து வரானடா கருப்பசாமி. கோணமுடி அலங்கரித்து வரானடா கருப்பசாமி. கருப்பசாமி வர. ஓடி வரா.
அப்படி ஆண்டவர் வருகையிலே, அப்பா அப்பா, குச்சி பூ சல்லட்டம், குச்சி பூ சல்லட்டம் தீரம்பகத்தையும் அப்போ துணை வேறு பல வேறுமா சும்மா இருக்கே அடகண்டால் விசையும் அப்பனை உனக்கு துப்பட்டி குத்தியே இடித்திடும், குத்தியே இடித்திடும் பூலாபாலாவும் குலசைக்கும் கட்டாரியும் ஊர் வாக்கிலும் பட்டாபிஷேகையும் வீரமாக பிடித்து வெள்ளை குதிரை ஏறி நீ வேகமாக தாண்டி வருவாய்.
ஆமா.
தங்க குதிரை ஏறி சதுரை வந்துடுவா. கருப்பா ஆடி வாரும் ஐயனே, ஐயனே. எங்க கருப்பசாமி அவர் தங்க கருப்பசாமி சாமி,
எங்க கருப்பசாமி அவர் தங்க கருப்பசாமி சாமி சாமி.
எங்க கருப்பசாமி அவர் தங்க கருப்பசாமி.
எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி.
அக்கினியில் பிறந்தவளா அரணாரில் மைந்தனவள்.
அக்கினியில் பிறந்தவளா அரணாரில் மைந்தனவள்.
அக்கினியில் பிறந்தவளா அரணாரில் மைந்தனவள்.
அக்கினியில் பிறந்தவளா அரணாரில் மைந்தனவள்.
செல்லடத்தை கட்டி வரா, சாஞ்சி சாஞ்சி அடி வரா.
செல்லடத்தை கட்டி வரா, சாஞ்சி சாஞ்சி ஆடி வரா.
அவ செல்லடத்தை கட்டி வரா, சாஞ்சி சாஞ்சி அடி வரா. அவர் எங்க கருப்பசாமி, அவர் தங்க கருப்பசாமி சாமி சாமி.
கருப்பசாமி, அவர் கருப்பசாமி சாமி சாமி.
18ஆம் படிதனிலே வாழ்முடனே காவல் செய்வார்.
18 படிகளுக்கு வாழ்முடனே காவல் செய்வார்.
வில்லாளி வீரனுக்கிய வீரமணி கண்டனுக்கு.
வில்லாளி வீரனுக்கிய வீரமணி கண்டனுக்கு.
ஐயா, வில்லாளி வீரனுக்கிய வீரமணி கண்டனுக்கு.
வில்லாளி வீரனுக்கிய வீரமணி கண்டனுக்கு.
அருள்காவல் செய்தவரா கருப்பசாமி.
கருப்பசாமி, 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 தங்க கருப்பசாமி சாமி சாமி.
கருப்ப வருகையில எல்லாம் ஓடுமையா.
கருப்ப வருகையிலே பேய்களெல்லாம் ஓடுவடா.
கருப்ப வருகையில எல்லாம் ஓடுமையா.
கருப்ப வருகையிலே பேய்களெல்லாம் ஓடுவடா.
சந்தன கொட்டிக்கார
சபரிமலை காவல்கார, சபரிமலை காவல்கார,
எங்க கருப்பசாமி,
கருப்பசாமி, கருப்பசாமி, கருப்பசாமி,
கருப்பவரா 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 அல்லடத்தை கட்டி வரா ஓட்டால ஆட்டி வரா.
கருப்பசாமி, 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 கருப்பசாமி.
என் பழம்பூர் பாறையிலே என்ன நடக்கு தெரியுமா?
கருப்பசாமி, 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 கருப்பசாமி,
சாஸ்திரங்க கொண்டு கொண்டு ஆத்தரித்து ஓட்டி வரா, ஆத்தரித்து ஓட்டி வரா. கருப்பா
கருப்பா.
ஐயா, என் உள்ளோ சிலுக்குதடா, எங்க கருப்பனடா.
உள்ள சிலுக்குதடா எங்க கருப்பவரே,
உள்ளோ சிலுக்குதடா, எங்க கருப்பசாமி.
உள்ள சிலுக்குதடா எங்க கருப்பசாமி.
மக்களுக்கு குலை தெய்வம் ஆனமும் நீதாண்டாயா.
மக்களுக்கு குலதெய்வம் ஆனவனும் நீதாண்டா.
அழகி கருப்பாயே,
கருப்பா, அழகி கருப்பா,
மதுரை கருப்பா, அழகு கருப்பாயே.
கருப்பா, அழகி கருப்பா.
அப்படி அம்பாவட்டல்.